Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நீட் எக்ஸாமை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ நீட் டெஸ்ட்னா என்ன, அது எத்தனை மொழியில இருக்கு அது சொல்லிட்டு சில சந்தேகங்களுக்கு நம்ம தீர்வு காண போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். National Entrance cum Eligibility Test இந்தியாவில் இருக்கிற மாணவர்களுக்கு மருத்துவத்துறையில இளநிலை மற்றும் முதுநிலை பட்டப்படிப்புகளில் சேர்றதுக்கு நீட் தேர்வு நடத்தப்படுது. இந்தியாவில் இருக்கிற எந்த ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகத்துல சேர்ந்து மருத்துவ படிப்புகளை படிப்பதற்கு நீட் தேர்வு அவசியம். அதாவது M B B S, B D S, B A M S, B S M S, B U M S, B H M S இந்த படிப்புகளை படிக்கிறதுக்காக நீட் தேர்வு அவசியம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல ஏஐஐஎம்எஸ் அதாவது All India Institute of Medical Science மற்றும் J I P M E R Jawaharlal Institute of Post Grade Medical College Medical Education and Research இந்த ரெண்டு யூனிவர்சிட்டிகளிலும் உள்ள மருத்துவ படிப்புகளுக்கான இடங்களும் அடங்கும். இந்தியாவுல மட்டும் இல்லாம இந்திய மாணவர்கள் வெளிநாடுகளில் உள்ள கல்லூரிகளில் மருத்துவ படிப்பிற்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்றாலுமே நீட் தேர்வு கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. N T A National Testing Agency என்னும் தனித்து செயல்படும் அமைப்பு தான் இந்தியாவுல நடக்கிற நீட் தேர்வை நடத்துவதில் இருந்து அதோட முடிவுகள் வரை நீட் தொடர்பான செயல்பாடுகள் எல்லாத்தையுமே கவனிச்சுட்டு வருது. இந்த அமைப்பை இந்தியாவில் கல்வி அமைச்சகம் தான் உருவாக்கியது. முன்னதாக மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் அப்படின்ற பேர்ல இருந்திருக்கு. இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கு நீட் யூஜி தேர்வும் முதுநிலை மருத்துவ படிப்புக்கு நீட் பிஜி தேர்வும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்தியா முழுவதுமே தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, மராத்தி, ஒடியா, உருது, பெங்காலி, தெலுங்கு, கன்னடா, அசாமி, குஜராத்தி ஆகிய பதினோரு மொழிகள்ல நீட் தேர்வை எழுத முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து பஞ்சாபி மற்றும் மலையாளம் ஆகிய ரெண்டு மொழிகளையும் சேர்த்து மொத்தம் பதிமூணு மொழிகள்ல நீட் தேர்வை எழுத முடியும் என்று தெரிவிக்கப்பட்டது. சோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம Neet Exam அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. பாய்.